ஒரு தனி மனித வாழ்க்கை தலை சிறந்த நடிகராய், தலை சிறந்த ஒரு மனிதராய், தலை சிறந்த ஒரு பத்மபூஷனாய் இன்னைக்கு வளர்ந்து வந்த விதம் எப்படி இருக்க போகிறது, எப்படி இருந்திருக்கிறது, ஒரு மனிதன் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறான் என்பதற்கான பல விளக்கங்களை தான் நமக்கு இந்த வீடியோவில் பேச போறோம். இதில் ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு நன்றாக மனதில் பதியும், இல்லது நம் உள்ளத்தில் அது வேறாக விதைக்கும் என்பதற்கான நம்பிக்கை எனக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நம் தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஒரு நடிகர் தல அஜித். அவரை தலை என்று சொல்வதை விட ஏகே என்று சொல்வதுதான் மிக அழகு என்று அவரை சொல்லியிருக்கிறார். ஏகே என்பது அவருடைய நேம் அஜித் குமார். இப்பேற்பட்ட அவருடைய நேம் வரிசையில் தன்னுடைய சுரமான ஒரு மெக்கானிக் வாழ்க்கையை தொடங்கி இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஹீரோ அளவில் உயர்ந்து நிற்கிறார். ஒரு சூப்பர் இந்தியாவின் ஒரு குடிமகனாக நிமிர்ந்து நிற்கிறார். இது அத்தனையும் தலையில் தூக்கி வைத்து ஒரு வெறித்தனமாக ஒரு கொண்டாட்டத்தில் மூழ்கி இருப்பாரா என்று நம்ம நினைக்கிறோம். இல்லை, அப்பேற்பட்ட மனிதரும் அவர் இல்லை. அன்னை உள்ள காலகட்டத்தில் சினிமாவில் போராடினார். சினிமாவில் வந்தால் நமக்கு பைக் ரேஸ்க்காக நிறைய காசு கிடைக்கும், பைக் ரேஸில் வின் பண்ண வேண்டும், அப்படிக்காக எண்ணத்தில் சம்பாதிக்கத்தான் சினிமாவில் நுழைந்தார். மற்றும் அவர் சினிமாவை அவர்களுக்கு சின்ன ஒரு வாழ்க்கையை கொடுத்ததனால் சினிமாவில் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். சினிமா அவருக்கு வேறு விதமான வாழ்க்கைகளை கொடுத்தது. அதில் இடையூர்வமாக தன்னுடைய பைக் ரேஸ், கார் ரேஸ் என்று சென்று கொண்டு வருவார், அடிபடுவார். எத்தனை ஆப்ரேஷன்கள், எத்தனை உள்ளங்கள் நுழைந்த சில விஷயங்கள், நொடிகள் எல்லாம் அவருக்கு இருக்கிறது. அத்தனை வரிகளை தாங்கிக் கொண்டு போராடினார். ஒரு தனி மனித சினிமா பின்புலம் இல்லாமல் ஒரு தனி மனித வாழ்க்கையை தொடங்கியவர் தான் அஜித். இப்பேற்பட்ட ஒரு மனித வாழ்க்கையில் சில நிமிடங்கள் நமக்கு சொந்தமாக கருதப்படுகிறது, அவருக்கு சொந்தமாக கருதப்பட்ட இப்பேற்பட்ட சில விஷயங்கள் தான் அவருடைய பா தொடர்ச்சியாக இத்தனை வயசு காலங்களில் அவர் சாதிக்க வேண்டிய சில நிமிடங்கள் இருந்தது. அதை சாதித்து கொண்டுதான் மீண்டும் அவருடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இன்னைக்கு அவருடைய காலத்தை பார்க்கும்போது வந்து பைக் ரேஸில் செகண்ட் பிரைஸ், அடுத்தது ஒரு செகண்ட் பிரைஸ், இப்படி என்று பல விதங்களான அவருடைய வாழ்க்கை தொடங்கி இருக்கிறது. அது மட்டும் இதை போற்றி அவருடைய மனிதாபிமானத்தை கொண்டு அவருக்கு நல்ல விதமான பத்மபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் இவரை பற்றி ஒரு அஞ்சாறு லைன் சொல்கிறேன். ஒரு மனுஷன் சினிமா உலகில் போராடி கொண்டிருந்தால் அந்த போராட்டத்தின் தோல்விக்கு பிறகு துவைந்து போய்விடுவான். ஆனால் இவர் தன்னம்பிக்கையோட எழுந்து நின்றார். அதே போல் தொடர்ச்சி தோல்வியாக அமையும் போது வந்து அதில் துவண்டு போகாமல் விடாமுயற்சியால் வெற்றி கொண்டார். இத்தனைக்கும் சொந்தக்காரர் தான். இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவருக்கு வந்து பல விருதுகள் கொடுக்கப்பட்டாலும் பத்மபூஷன் விருது, அதாவது துணிச்சலோட துணிவோட இருந்தார். ஆனால் பத்மபூஷன் விருது வழங்கும் போது பணிவோடு அதை கவனிக்கிறார். இதுதான் நம் இந்தியா ஏகே என்று அழைக்கப்படும் தல அஜித். இப்பேற்பட்ட மனிதனை நமக்கு இந்த திரையுலகம் எப்படி கொண்டாட வேண்டும்? தன்னுடைய பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் பந்தாவாக இருக்க வேண்டிய சூழல்ல கூட பணிவோடு வாழ்கின்ற சில மனிதர்களை நமக்கு பார்க்க முடியும். அதில் ஒரு சில மனிதர்களை நமக்கு பார்க்க முடிந்தால் இதை அஜித்தை பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட மனித உள்ள படைத்த எத்தனை பிரபலங்கள் அவரை பாராட்டி வருகின்றன. ஒரு மனிதன் எப்பேற்பட்டு இருக்க வேண்டும் என்றால் அது நம் அஜித்தை போலதான் இருக்க வேண்டும். தன் குடும்பங்கள் ஒன்று, தன் பிசினஸ் ஒன்று, அப்படி என்று தன் குடும்பங்களின் பிசினஸை சமமாக வைத்துக் கொண்டு அவர் செயல்படுத்தி கொண்டு வருகிறார் என்றால் அதுதான் உண்மையான மனிதத்தனம். அந்த மனிதத்தனத்துக்கு நம்ம நிச்சயமாக இப்பேற்பட்ட ஒரு பாராட்டு விழா நடத்தியாக வேண்டும். இப்பேற்பட்ட பத்மபூஷன் விருதும் கிடைக்க வேண்டும். இது கிடைக்கக்கூடாது, அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படி என்று சில அஜித்தை பிடிக்காத சில விஷக்கிருமிகள் சொல்லி மாழ்ந்தாலும் அஜித்துடைய மதிப்பும் மரியாதையும் எங்கும் போவதில்லை. அவருடைய மரியாதை மதிப்பும் அவருக்கு கிடைச்சு கொண்டே இருக்கிறது. அத்தனைக்கும் அவர் ஆசைப்பட்டு கிடைக்கல, அவரை சார்ந்து அவரை சேர்ந்து அவரை இழுத்துதான் அங்கே கொண்டு சென்று சென்றிருக்கிறது. அவருக்காக கிடைக்க வேண்டிய விருதுகள் அத்தனையும் அவருக்கு கிடைச்சிருக்கிறது என்பதற்கான அந்த விருதுக்காக அவர் செயல்படவில்லை. அவருடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் கடின முயற்சியும் தான் இந்த விருதுகளுக்கு ஒரு அடையாளமான சொந்தக்காரராக இருக்கிறார். ஆனால் இந்த விருது வாங்கும் போது ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், கெப்பாசிட்டி எப்படி உயர வேண்டும், ஒரு கெப்பாசிட்டி மீது எப்படி அவருடைய பயணங்கள் நடத்த வேண்டும் என்பதற்கான சூழல்கள் இருந்தது. ஆனால் அத்தனை நொறுக்கு நொடியாக போய்விட்டு பணிவு மட்டும் அவர் நம் கண்முன்னே காட்டும் போது வந்து உண்மையிலே தலை வணங்கும் தலை என்று நமக்கு சொல்வதற்கு இங்கே வேற வார்த்தைகள் இல்லை. நிச்சயமாக வயதுக்கு ஒரு நடுத்தர வயதாக இருந்தாலும் அவருடைய காலங்களில் அவருடைய போக்குகளை பார்க்கும்போது வந்து நம் இந்திய சுதந்திரம் கிடைத்தது போல் சில விஷயங்களை நமக்கு சொல்ல தோன்றுகிறது. அப்படிப்பட்ட ஒரு உள்ளம்தான் அவருக்கு. அவருடைய படங்களும் அப்படித்தான். சில படங்களை அவர் தேர்ந்தெடுத்து நடிப்பதும் ஒரு விதமான தனிச்சையாக நடிப்பதில்லை. சில கருத்துக்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடித்த படம்தான் அவருக்கு நேர்கொண்ட பார்வை. நேர்கொண்ட பார்வை படம் வந்து பெண்களை மையப்படுத்தி பெண்களுக்கு நல்ல கருத்தை சொல்ல வேண்டும், இந்த நாட்டுக்கு நல்ல கருத்தை விதைக்க வேண்டும் என்பதற்கான எண்ணம் தான் நேர்கொண்ட பார்வை. அந்த படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது மட்டுமல்ல, அது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு விமர்சனத்தை கொண்ட படம் நேர்கொண்ட பார்வை. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அஜித் கொடுக்கும் போது வந்து நம்மளால் அதை யூகிக்க முடியுமா என்னதான் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட ஒரு மனித உள்ளம் அதுதான் அவருடைய நேர்காணல். நேர்கொண்ட பார்வை என்பதுதான் அவருடைய வாழ்க்கையின் நேர்காணலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சில குறுகிய வட்டமான சிந்தனையாக இருக்கலாம். ஆனால் மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு அடையாளத்தை நம் அஜித் ஒரு பொருத்தமான மனிதன், எந்த விதமான மாற்று கருத்தோ வேண்டும். இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும்.